கல்யாணத்துக்கு முன்னாடி என்னவெல்லாம் love பண்ணும்போது சொன்னார், எப்படியெல்லாம் என்னை பார்த்துப்பேன்னு சொன்னார். ஆனால் அதே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருந்த என் வாழ்க்கை, எப்படி சொன்ன என் காதல் இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன விஷயம் நடந்திருக்கு?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சாப்பிட்டியாம்மா அப்படின்னு கேட்பாரு. எனக்கு ஊட்டி விட்டாதான் பிடிக்கும், நான் இன்னும் சாப்பிடல, என் அப்பத்தா வந்து ஊட்டி விடுவாங்க அப்படின்னு யாராவது சொல்லுவேன். அப்போ இவர் சொல்லுவார், கல்யாணம் முடிஞ்சதுமே நான் ஊட்டி விட்றேன் உனக்கு, தினமும் ஊட்டி விடுவேன், உனக்கு எப்பப்போ சாப்பிட்ணுன்னு சொல்லு நான் ஊட்டி விட்றேன்னாரு. ஒரு வாரம் சார், கல்யாணம் ஆகி ஒரு வாரம் நைட்டு அன்டைமாக இருந்தால் கூட ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ கூப்பிட்டு ஊட்டி விட்றியா அப்படின்னு கேட்டால் PUBG விளையாடுறாரு சார்.
ஆ
PUBG விளையாண்டுட்டு என்னால முடியாது, என்னை யாராச்சும் சுட்டுருவாங்க அப்படின்றாரு சார்.
ஊட்டுற நேரத்தில் எவனா சுட்டு போட்டான்னா?
அப்படின்றாரு.
ஆ
எனக்கு பாம்பு போட்டுறாங்க அப்படின்றாரு. என் பொண்ணும் அப்படி ஆயிருச்சு. என் பொண்ணும் படுத்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்குது.
அப்பவே முடிஞ்சு போச்சு. அடப்பாவி, சுட்டதை அவனை சுட்டதுக்கு பதிலா அவரை சுட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. வாழ்க்கையில பாம்பு விழுந்துருச்சுங்கிறாங்க. வா சொல்லுங்க,
இல்லை சார், இல்லை சார். அதாவது அப்போ தான் 9 மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு 9 மணிக்கு தான் வேலைக்கு
எந்த தைரியத்துல நீங்க இதை முதல்ல சொன்னீங்க? எனக்கு அதை பதில் சொல்லுங்க. வாழ்க்கை பூரா நான் உனக்கு ஊட்டி விடுறேமா அப்படிங்கிற தைரியத்தை உங்களுக்கு எந்த தைரியத்துல நீங்க ஊட்டி விடுறேன்னு சொன்னீங்க?
இல்லை சார், அவங்க இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன் சார்.
சொல்லுங்க. இம்ப்ரெஸ் பண்றதுக்காக, இம்ப்ரெஸ் பண்றதுக்காக சொல்லிட்டீங்க.
ஆமாம் சார்,
அதை மெயின்டைன் பண்ண இப்போ எவ்வளோ கஷ்டமா இருக்கு?
ஆமாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் எனக்கு. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காலைல ஒரு 9 மணிக்கு வேலைக்கு போகிறேன்னா நைட்டு 9 மணிக்கு தான் சார் வருவேன். நான் ஒரு பேக்கரியில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ எனக்கு வேலை அதிகமாக இருக்கும். சரி, நம்ம வேலை அதிகமாக இருக்கே, இப்போ வீட்டுக்கு வந்துட்டோமே, சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னா அவங்க என்ன நினைப்பாங்க, சரி ஆஹா இல்லை சார் அப்படிலாம் கிடையாது, அவங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க.
தட்டை போட்டு சோத்தை எடுத்துட்டு வந்துடுவாங்க.
ஆனால் நான் வரது அவங்களுக்கு எப்படி தான் தெரியும்னே தெரியாது சார். வந்தவொடனே தூங்கிட்டு இருக்க எப்படி எந்திரிப்பாங்கன்னு தெரியாது. எனக்கு காலை அமைக்கி விடுங்க, எனக்கு தூக்கம் வரல அப்படின்றாங்க. இல்லைப்பா நான் இப்போ தான் வேலை முடிச்சுட்டு வந்தேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் உங்களுக்கு நேற்று கால் அமைக்கிட்டேன்ல, எனக்கு இன்றைக்கி கால் அமுக்குங்கன்னு சொல்கிறாங்க சார். இது எப்படி சார்? அப்போ தான் எனக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்கும். ஏன் நம்மளே அங்கே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வரோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு. அவங்க அந்த டைம் இந்த மாதிரி சொன்னால் நம்ம கொஞ்சம் கடுப்பாகும்ல சார். அதுக்காக தான் சார் மேக்ஸிமம் நான் எதுக்கு அவங்களுக்கு காலை அமுக்குவேன்னா, அவங்கள சீக்கிரம் காலை அமுக்கி தூங்க வச்சுட்டு நம்ம PUBG விளாட்லாமே, அதுக்காக தான். வேற
அதுதான் அங்கே மேட்ருக்கு வாங்க.
அதுக்காக தான் சார்.
அவங்களுக்கு கால் வலிக்கும் போது கால் அமுத்துறது கிடையாது. நீங்கள் PUBG விளாடணும், அங்கே 4 பாம்பை போடணும், அதுக்காக அவங்க கால் அமுக்கிறீங்க.
இல்லை சார், இல்லை இல்லை ஸ்டார்டிங்கில் அவங்க கால் வலிக்குன்னு சொன்னால் தான் கால் அமுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில அந்த ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அந்த PUBG விளாடும் போது அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு நம்மளுக்கு. சரி, அதனால தான் இவங்க முழிச்சிட்டே இருந்தால் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கு தண்ணி மோந்துட்டு வா, அந்த டேப்லெட் எடுத்து கொடு அப்படின்னு. சரி, இவங்க முடிச்சுட்டு இருந்தால் ப்ராப்ளம் அப்படின்ட்டு அவங்களுக்கு காலை நல்லா காலை அமைக்கி விட்டு போர்வையை பொத்தி விட்டு தூங்குறப்ப நம்ம விளாட்றது சார்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா போரையை பற்றி தலானை எடுத்து மூஞ்சில் அமுத்திருக்காங்க மாதிரியே சொல்கிறீங்களே.
அதுக்காக
சார் நைட்டெல்லாம் இதே தான் ஓடும். நைட்டெல்லாம் PUBG விளையாடுவார். நம்ம நைட்டு எந்திரிச்சு அந்த டயத்தில் தண்ணி மொண்டு வா அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ நான் போக மாட்டேன், என்னை சுட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஐயோ நான் எனக்கு ஏதோ கேடியெல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லுவார் சார்.
என்ன குறைஞ்சிரும்?
கேடியா அது ஏதோ வச்சுருப்பாங்களா
கில் ரைட்டிங் சார், அது கில் ரைட்டிங். இப்போ நம்ம ஒரு மேட்ச், இப்போ ஒரு மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அதில் எத்தனை பேர்த்த நம்ம சுடுறோம் அப்படின்னு ஒரு கணக்கு வரும்.
ஓகே.
இப்போ ஒரு 100 மேட்ச் விளாண்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எத்தனை பேர் கொள்றோம்னு பார்த்தா அதுக்கு ஒரு ரேட்டிங் கொடுப்பாங்க சார்.
எனக்கு தெரிஞ்ச உங்களை எல்லாம் கொண்டு போய் சைனா பார்டரில் நிப்பாட்டணும். அப்படியே எல்லாத்தையும் சுட்டு தள்ளியிருப்பாருன்னு நினைக்கிறேன் வந்து எதிரிகளை. இல்லை நினைக்கிறீங்களா?
எங்கள் கிளானில் சேர்ந்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஜி, கண்டிப்பாக.
PUBG மேட்
பாருங்க சார், நான் மட்டும் இல்லை, இங்கே வந்து நிறைய பேர் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் வேணா கேட்டு பாருங்க யாரை PUBG விளாட்றாங்கன்னு சொல்லி. PUBG ஃப்ரீ ஃபயர் விளாடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
நான்லாம் விளாடுறது இல்லைங்க.
அவனும் PUBG விளையாடுறான், ஓகேவா? 12 o'clock 1 o'clock வரைக்கும் விளையாடுறான். அவனுக்கும் கில் ஃபீட் வந்து 7 ரேட்டிங் இருக்குது. நான் வந்து ஏன்டா PUBG விளையாடிட்டே இருக்கேன்னு கேட்டு என்ன என்ன பண்ணிட்டான்னா, எனக்கு அதை வந்து அடிக்ட் பண்ண வச்சுட்டான். இப்போ நானும் PUBG பிளேயராக இருக்கேன். நானும் PUBG player.
You're also சுடுஃபைங், you're also putting bomb.
ரெண்டு
Okay, both are blasting, the house will become burning.
பேரும் சேர்ந்து. ஆமாம், Yes
Very good.
Sir 1 minute sir, நானும் அதான் அவங்க கூட கேட்டுட்டு இருக்கேன் சார். நான் அவங்க அண்ணா அதை டவுன்லோட் பண்ண மாட்டுறாங்க சார். அவங்க டவுன்லோட் பண்ணால் எனக்கு இந்த பிரச்சனையே இருக்குது அதில்.
ஆ அதான் பாம்பின் கால் பாம்பரிங்கிற மாதிரி.
இல்லை சார், நைட்டெல்லாம் அதான் ஓடும். நைட்டெல்லாம் அதை சுடு இதை சுடு. அதில் 4-5 பேர் வேறு ஃபோன் போடுறது. எங்கேயாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு முக்கியமான வேலையாக போயிருப்போம், ஃபோன் போட்டு வரியா விளையாடலாம் அப்படின்னு 4-5 பேர் கூப்பிட்டுக்கிறது.
ஆ ஆ
ஒன்றா தான் விளையாடுவாங்க. அவங்க வந்துட்டாங்கனாலே என்னைய கண்டுக்க மாட்டார்.
இனிமேல் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுங்க எல்லாம் PUBG பார்க்குற மாப்பிள்ளைய நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோமா வேணாமாங்கிற முடிவை நீங்கள் அங்கேயே எடுத்துருங்க. இந்த PUBG பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
சார். அதுக்கு தான் PUBGக்கு அவங்கள அடிக்ட் ஆக்கணும் சார்.
PUBGக்குள்ள அவங்க அதுதான்.
ஆமாம், நம்ம தான் அடிக்க முடியல.
இல்லை இல்லை, இப்போ தான் நம்ம இல்லை இல்லை அஸ்ட்ராலஜி ஜாதகம் பொருத்தம் பார்க்குறோம்ல, 10 பொருத்தம் பார்க்குறோம்ல, கீழே PUBG பொருத்தம் போட்டுருங்க.
ஆப்போனண்ட் நேடு போட்டு கொல்லுவாங்கல்ல. ஆ சார், கில் ரேஷியோ எல்லாமே போட்டுருவோம்.
PUBG பொருத்தம் இல்லைன்னா அந்த மேரேஜ் கேன்சல்.
இல்லை சார்,
இது நாள் வரைக்கும் தேட்டருக்கு கூட கூட்டு போனதில்லை சார். 3 இயர்ஸ் ஆச்சுல கல்யாணம் முடிஞ்சு.
ம்
நான் தேட்டருக்கு ஒரு படம் பார்க்க கூட்டு போனதில்லை, எதுக்குமே கூட்டு போனதில்லை.
என்ன டெய்லி அவர் தான் ஆக்ஷன் காசியை வீட்டிலே ஓட்டுறாரு, பாம்பை போடுறாரு, சுடுறாரு, புடுறா அவனாங்கிறாரு.
இதில் என்னைய வேறு டவுன்லோட் பண்ணி விளையாடலாம், நம்ம 2 பேரும் லைவ் போடலாம் அப்படியெல்லாம் சொல்கிறாரு சார். யூடியூப்பில் லைவ் போட்டோன்னா நல்லா சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய வரும் அப்படியெல்லாம் சொல்கிறாரு சார்.
ஆ வருமானத்துக்கு வழி சொல்கிறாரு, பொழைக்க தெரிஞ்ச புள்ள.
சார், அப்படி சொல்லி தான் சார் என்னையும் அவன் வந்து விளையாட வச்சுட்டான்.
அப்படியா?
ஆ.
சார் எங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான் சார். 10 இயர்ஸ் லவ்வுங்க சார். என் சொந்த அத்தை பையன் தான் அவர்.
ஆ
love பண்ணும்போது வந்துட்டு அவரும் ஒர்க் பண்ணார், நானும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். அவர் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ஃபோன் அலோடு கிடையாதுங்க சார். ஆனால் எனக்காக ஃபோனை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா வேலையை விட்டு எடுத்துருவாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன் சார் அங்கே. ஆனால் எனக்காக 5 நிமிஷம் ஒதுக்கி பேசணும் அப்படின்றதுக்காக அவர் ஃபோன் சிக்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் ரூமில் உட்காந்து 5 மினிட்ஸ் என்கிட்ட பேசுவார் சார் லன்ச் டைமில். அந்த மாதிரி இருந்தார். இப்போ வந்துட்டு நான் ஃபோன் அட்டன் பண்ணலன்னா கூட மெசேஜ் போட்டுருவார் சார். நான் சாப்பிட்டேன்டா டார்லு, நீ சாப்பிட்ரு, பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டுருவார் சார். love you சொல்லுவார், மிஸ் you சொல்லுவார், எல்லாமே சொல்லிடுவார். ஆனால் இப்போ நான் இவர் இப்போ சொந்த ஊரில் தான் சார் இருக்கோம். வேலைக்கு போகும்போது ஃபோன் பண்ணி மதிய லன்ச் டைமில் கேட்பேன், எங்கே சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, ஏன் பாப்பா ஓயாமல் ஃபோன் பண்ணுற, ஃபோனை வை பாப்பா, சும்மா ஃபோன் பண்ணாத எனக்கு அப்படின்ற அந்த மாதிரி பேசுவார் சார். அது ரொம்ப ஹர்ட் ஆகும். அதுக்கப்புறம் அவர் சுச்சுவேஷன் சொல்லுவார், நான் புரிஞ்சுக்குவேன். ஆனாலும் அந்த மாதிரி விஷயங்களும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சார். அப்புறம் ப்ராமிஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு நான் 9th படிக்கும்போது என் அப்பா இறந்துட்டாங்க சார். அம்மா மட்டும்தான் எனக்கு, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, நான் ஒரே பொண்ணு தான். நான் நிறையா ஃபீல் பண்ணுவேன், எனக்கு அப்பா இல்லை, அண்ணன் தம்பி யாரும் இல்லை என்னை பார்த்துக்கறக்கு, அந்த ஜென்ஸோட அந்த ஒரு love எனக்கு கிடைக்கல அப்படின்னு நான் ஃபீல் பண்ணி அழுதுருக்கேன் சார். அவர் வந்து அப்போ எனக்கு ப்ராமிஸ் பண்ணார், நீ ஏன் அழுகிற, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க சார். ஆனால் அந்த ப்ராமிஸ் இது வரைக்கும் ஃபினான்ஷியலாக பார்த்துக்கிறாருங்க சார். ஆனால் ஒரு லவ்வுங்கிறது எனக்கு இன்னுமே அந்த அப்பாவோட கேர் வந்து என் ஹஸ்பண்ட்டை எனக்கு கிடைக்கல. அதை நான் அவர்கிட்ட ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் அது பெருசாக கேரி பண்ணிக்கிட்டதில்லை. இந்த இடத்துல சொன்ன
இல்லை, உங்கள் கணவர் உங்ககிட்ட எந்த மாதிரி ஒரு அன்பை செலுத்தணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு அப்பா மாதிரி சார், அப்பா மாதிரி கேர் பண்ணிக்கணும், ஒய்ஃப் மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார். அது எனக்கு சொல்ல தெரியல சார்.
கல்யாணமான 3 மாதத்துலேயே கன்சீவ் ஆகிட்டாங்க சார். குழந்தைகளுக்காண்டி ஓட வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு சார். எக்கனாமிக்கலாக நாங்கள் கொஞ்சம் போகிறதாங்க சார். குழந்தைகளுக்கு அடுத்து சேர்க்கணும், அவங்க எஜுகேஷன் இருக்குது, அதை நோக்கி எக்கனாமிக்கலாக அதிலே மூவ் ஆகணுன்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன் சார். ஸோ அவங்களாம் டைம் நான் ஒதுக்க முடியல சார். அதை நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃப்யூச்சரில் அவங்களுக்கான டைம் ஒதுக்கி கண்டிப்பாக அவங்க நினைக்கிற மாதிரி நான் நடந்துக்குவேன் நான் நம்புகிறேன் சார்.
என்ன வேலை செய்கிறீங்க?
சார் நான் பைப் லைனில் ஒர்க் பண்ணிருக்கேன் சார்.
பைப் லைனில் ஒர்க் பண்ணுறீங்க.
ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம் சார் நாங்கள் தனியாகவே.
அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்களா?
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க சார். முன்னே ஒர்க் பண்ணாங்க சார். பிஃபோர் மேரேஜ் அவங்க நர்சிங் ஸ்டாஃபாக இருந்தாங்க சார்.
ஆ.
இப்போது டெலிவரிக்கெலாம் அப்புறம் வீட்டில் தான் சார் இருக்காங்க
ம் ம்
சார் என்னோடய கொஸ்டின் என்னென்னா, அப்போ எவ்வளோ மாட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஃபோன் எடுத்துகிட்டு போய் மெசேஜ் பண்ணவர், கால் பண்ணவர். இப்போ வாண்டடாக நானாக ஃபோன் பண்ணாலும் கூட என்கிட்ட பேச மாட்றாரு, அவாய்ட் பண்ணுறாரு, வேலை இருக்குது வெய் ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அது இது இது இதை சொல்கிறதுக்கு நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு வைக்கலாம் சார். நான் எப்பயுமே ஜாஸ்தி பேச மாட்டேன் சார், அவருக்கே அது நல்லா தெரியும். சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க, அவ்வளோதான் சார் கேட்பேன், அதுக்கு மேலே கேட்க மாட்டேன். இது ரெண்டுத்துக்கும் ஒரு பதில் சொல்லிட்டாலே நானே கட் பண்ணிடுவேன், சரிங்க பாருங்கள் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் அந்த பதில் அவர்கிட்ட வராதுங்க சார்.
ம். அவங்க அதிகமாக பேச மாட்டேன்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறது 2 வார்த்தை தான். அந்த 2 வார்த்தைக்கு நீங்கள் ஏன் பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை?
சார். கண்டிப்பாங்க சார். love பண்ணுறப்ப அந்த கமிட்மெண்ட்டுக்கு எனக்கு நிறையா டிஸ்டன்ஸுங்க சார். எனக்கு எந்த எக்கனாமிக்கல் கமிட்மெண்ட் இல்லைங்க சார். ஃபேமிலியில் அப்பா அம்மா மேனேஜ் பண்ணிக்குவாங்க. இப்போன்னு பார்த்தீங்கன்னா எனக்குன்னு தனியாக ஃபேமிலி ரைஸ் ஆயிடுச்சு. அதுக்காண்டியான நேரத்தை முழுசாக நான் ஒதுக்குற மாதிரியே இருக்குங்க சார். ஸோ இந்த ஃபோன் கால் சார் வீட்டில் போய் பேசிக்கலாம் நினைப்போம் சார். ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் ஏதோ ஒரு ரீசனால மாதிரி மறந்துடுவோம் சார். அதை மனசுலேயே வச்சுட்டு எனக்கு நைட்டு பழி வாங்கிடுவாங்க சார். இது ரெகுலராக எல்லா வீட்லையும் நடக்கும், நீங்கள் கேட்டு பாருங்கள் சார்.
நைட் என்ன பழி வாங்குவாங்க அப்படி?
சாப்பாடு போட மாட்டாங்க சார்.
சாப்பாடு போடு.
கேட்டை சாத்திடுவாங்க சார்.
ஆ
ரெண்டுக்கு இருக்கும் சார் மேலே மாடியில், டாக் இருக்குங்க சார் கீழே.
ஆ ஆ
வேணும்னே அந்த டாகை போய் சவுண்டு விடுற மாதிரி கேட்டு ரெண்டு அடிச்சா குலைக்க ஆரம்பிச்சிடும் சார். அந்த நாய் ஃபுல் டைம் குலைச்சிட்டே இருக்கும் சார்.
ஆ
அந்த மாதிரி பண்ணிடுவாங்க.
ஆ
வெளியே ஒரு 1.5 ஹவர் மேலே நான் வெயிட் பண்ணியிருக்கேன் சார்.
ஆ
மழை பெய்ய டயத்தில் வெயிட் பண்ண வச்சுருவாங்க சார். ரீசெண்டாக அந்த மாதிரி
1 ஹவர் கீழே வெயிட் பண்ணுறதுக்கு 2 நிமிஷம் அந்த ஃபோனில் பேசி போய் ஒன்று தானே.
சார்.
பேசினா வேலை முடிஞ்சு, 2 நிமிஷம் பேசினா வேலை முடிஞ்சிருமே.
சார் அதுக்கான காம்படிஷன் பண்ண தான் சார் மேலே நான் ஏதோ ஒரு சின்ன ஏதோ
சார் அவர் தப்பு பண்ணுறதுக்கும் நானும் சொல்வேங்க சார், ஒரு சாரி மட்டும் கேளுங்க நான் ஓப்பன் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லுவேன் சார். கேட்க மாட்டார். ஆனால் அப்படியே மரம் மாதிரி நின்னே தான் சார் இருப்பார்.
ஆ
சாரின்னு சொல்லவே மாட்டார். அப்புறம் நானாக தொலை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விட்டால் தான் சார் உண்டு. அது வரைக்கும் சாரியெல்லாம் கேட்க மாட்டேன்.
ஆ
இது வரைக்கும் கேட்டதே இல்லைங்க சார் அவர் சாரி.
சாரி கேட்க மாட்டார்.
சார் இப்போ வாண்டடா எங்க ஒரு தடவை மட்டும் love you சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்வேன் சார். இது வரைக்கும் சொன்னதில்லை சார்.
love you முன்னாடி கண்ணெலாம் சொல்லியிருக்காரா?
அது முன்னாடி ஜாஸ்தியாக சொல்லுவாருங்க sir, miss you love you ஜாஸ்தி யூஸ் பண்ணுவார். இப்போ ஒரு தடவை கூட சொன்னதில்லைங்க சார்.
ஆ அது ஏன் அப்போ நிற்க வச்சு கேட்கும்போது கூட நீங்கள் சாரியும் மிஸ்ஸையும் லவ்யும் வரமாட்டேங்குதுங்கிறாங்க?
சார் அந்த மாட்டிக்கிட்டமேன்ற கில்ட்டி இருக்கும் சார். அந்த டைமில் சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க சார்.
ஆ
திரும்ப அது ரிவெஞ்சில் தான் சார் போய் முடியும். சாப்பாடு வேணும்ல, நீயே போய் போட்டு சாப்பிட்டுக்கோ, காலைல ட்ரெஸ் துவைக்க மாட்டேன், அயன் பண்ண மாட்டேன், நீயே பார்த்துக்கோ, கிளம்பி நீ பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டேரு, எனக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை.
ஆ
எங்கெங்கேயோ போயிடும் சார் டாபிக். நம்ம சின்னதாக ஸ்டார்ட் பண்ணால் அது வேறு எங்கேயோ போய் முடியும் சார். எக்ஸ்ட்ரீமில் போய் முடியும் சார்.
ஆ
அதோட 2-3 டேஸ் அந்த அப்செட்லேயே போயிடும் சார்.
ஆ
கில்ட்டி அவங்க நானாக தான் சார் கீழே இறங்கி போகணும் பழையபடி.
ஆ
சரி விடு பாப்பா, இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறதா, இதை விட்டுருவோம், நான் ரெகுலராக நான் எப்பயும் போல் உங்கள்கிட்ட நார்மலாக பேசுகிறேன், நீ இப்படி நார்மலாக பேசுனா அவங்க வரமாட்டாங்க சார் கீழே இறங்கி.
ஆ
அவங்களுக்காக ஒரு மூடு வரணும் சார். ஒரு 2-3 டேஸ் 1 வீக்லாம் ஆயிரும் சார்.
ஆ
ஒன்றுமில்லாத சண்டை, ஒரு சாரி சொல்கிறன்ற சண்டை 1 வீக் மேலெலாம் போயிருக்குங்க சார்.
ஆ
ரெகுலராகவே ஒரு ஹேபிட்டாகவே வச்சுருக்காங்க சார்.
இல்லை, நீங்களும் அதை ஒரு ஹேபிட்டாகவே ரிப்பீட் பண்ணுறீங்களே. ஃபோன் எடுத்து 2 நிமிஷம் பேசிட்டு அங்கே வேலை முடிஞ்சிருச்சே.
இல்லை நான் சார் அதான் சார், நான் ஒரு டைமில் பண்ண முடியலன்னா வீட்டில் வந்து நான் காம்படிஷன் பண்ணலாம்னு நினைப்பேன் சார். அதுக்கான
ஓ, அங்கே பண்ணாத வந்து காம்பன்சேட் பண்ணலாம்னு நினைப்பீங்க.
பண்ணிலாம் நினைப்பேன். அதுக்கான சான்சஸ்
அப்புறம் காம்பவுண்டு சேர் ஏறி குதிச்சு தான் போக வேண்டியது இருக்குது.
சார்
ஏறுற மாதிரி அங்கே காம்பவுண்ட் இல்லைங்க சார், மேலே கிரில் வச்சுருக்காங்க சார், ஏற முடியாது.
சார் எனக்கு வந்துட்டு ஒரு வீட்டிலேருந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போக மாட்டாருங்க சார். அங்கே ஒர்க் பண்ணுற இடத்துலையே கொடுத்துருவாங்க லஞ்சு. அதனால் இவர் ஹெல்த்தியாக சாப்பிட்டாரா என்ன அப்படிங்கிறது தான் சார் எனக்கு. அதனால் நான் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு அழுத்தி கேட்பேன் சார். எதுக்குமே 2 கொஸ்டினுக்கு பதிலே இது வரைக்கும் வந்ததே இல்லைங்க சார். வச்சுருவார். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 5 இயர்ஸ் ஆச்சுங்க சார். 2 குழந்தைங்க இருக்குது. எல்லோரும் சொன்னாங்க ஹனிமூனை பற்றி பேசினாங்க. ஆனால் எனக்கு ஹனிமூனுங்கிற ஒரு இடத்துக்கு இன்னும் நாங்கள் போனதே இல்லை சார். ஹில் ஸ்டேஷன் ஒரு இடத்துக்கு நாங்கள் போனதே இல்லை. இப்போ வரைக்கும் நான் கேட்பேன் சார், ஆனால் எங்கே போயிட்டு வரலாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் அவர் இது சரின்னு சொன்னதே இல்லைங்க சார்.
ஹில் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போனதே இல்லை.
போனதே இல்லைங்க சார் இது வரைக்கும்.
ம்
சின்ன சின்ன விஷயங்களை மிச்சமான தான் சார் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு சேர்க்க முடியும். மைண்ட் தாட் ஃபுல்லாமே எக்கனாமிக்கலாக குழந்தைகளை கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தன்.
சார் இதெல்லாம் ஓகேங்க சார். அந்த அந்த 5 ரூபா கிஃப்ட் பாக்ஸ் தெரியுமாங்க சார்? அந்த சின்ன சின்ன ரிங்கு, பிளாஸ்டிக் ரிங்கு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க சார். அந்த மாதிரி ஒரு அந்த அந்த கிஃப்ட் உள்ளதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சார். அதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவேன். அந்த 5 ரூபா போட்டு அந்த கிஃப்ட் பாக்ஸ் கேட்பேங்க சார். அதை வாங்கி தர மாட்டார். மளிகை ஸ்டோர் போனோம் அப்படின்னா அது அந்த சின்ன சின்ன ஆசையை கூட இப்போ அவர் ப்ராமிஸ் பண்ணார் முன்னாடி, நான் உன்னை அப்பா மாதிரி பார்த்துக்குவேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணார். இந்த 5 ரூபா கிஃப்ட்டில் என்ன ஆகும்னு எனக்கு தெரில சார். அதை வாங்கி தர மாட்டார். அப்போ அங்கேயே அவர் லூஸ் பண்ணிட்டார் சார், அப்பா மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறத.
அது ஏன் 5 ரூபா கிஃப்ட் பாக்ஸ் கூட வாங்கி தர மாட்டேங்கிறீங்க?
சார் மளிகை கடைக்கு போகிறப்ப ஆக்சுவலாக அங்கே க்ரௌடாக தான் சார் இருக்கும். அந்த மளிகை கடை நம்ம ஏரியாவில் ஒன்று தான் சார் இருக்குது.
கூட்டமாக தான் இருக்கும். அங்கே போயிட்டு அதை வாங்கி கொடுன்னு அவங்க கேட்குறப்ப எனக்கு அது சையாக ஃபீல் ஆகும் சார். அதை நான் வாங்கி தரேன்னு சொல்ல முடியாது, தர முடியாதுன்னு சொல்ல முடியாதுங்க சார். சிம்பாலிக்காக ஏதாவது சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க சார். இதான் சான்ஸ், இது இங்கேருந்து வாங்கிட்டு போய் ஆகுன்ற கட்டாயத்துக்கு தள்ளிவிடுவாங்க சார். அது மாதிரி ஆக்வர்டாக ஃபீல் ஆக வச்சுருவாங்க சார் அந்த இடத்துல.
இல்லை இல்லை, எனக்கு என்ன ஒன்று புரிஞ்சுக்க முடியல உங்ககிட்ட அப்படின்னா, நீங்கள் விரும்பி ஒரு பொண்ணை காதலிச்சு கட்டிக்கிறீங்க, அவங்களோட ஒரு வாழ்க்கையாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறீங்க. அப்படி வாழ்கிற வாழ்க்கையில் அவங்களுக்கு பிடிச்ச அந்த சின்ன ரெண்டு விஷயங்களை செய்கிறதுல நான் கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கமிட்மெண்ட் இருக்குது, பொருளாதார உயரணும் எல்லாருக்குமே இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். எல்லோரும் ஒரு பொருளாதார உயர்வு அடையணும், ரெண்டு குழந்தை இருக்குது, படிக்கணும், அதெல்லாம் கரெக்டு. ஆனால் உயிருள்ள ஒரு மனுஷியாக நம்ம love பண்ண பொண்ணுக்கும் ஒரு மனசு இருக்குது, அதுக்கும் ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அவங்க பெத்த புள்ள மேலே அவங்கள படிக்க வைக்கணும், அவங்களுக்கு அதை செய்யணும் அக்கறை இருக்கிற உங்களுக்கு அதை பெத்த அம்மாவுக்கு ஒன்று செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை?
கண்டிப்பாங்க சார்.
அது முக்கியம் இல்லை, அதுக்கு ஒரு மனசு இருக்குல்ல, அதை நான் கல்லுலையா செஞ்சுட்டு வந்திருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
நீங்கள் காசை நிறைய சேர்த்து வச்சிருவீங்க, ஆனால் உங்கள் மனைவி உங்களோட அன்போடு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஒரு எம்டி ஆகிடும்.
ஆமாம் சார். கண்டிப்பாங்க சார்.
நம்மக்கிட்ட காசு பணம்லாம் சேர்ந்துடும், இந்த பக்கம் ஓடுறோம் நம்ம அதுக்கு அடுத்து சேரும்னு.
சார் அதுக்கு தான் எங்கள் வாழ்க்கையை அவங்கக்கிட்ட அடமானம் வச்சிரோமே சார். கடைசி வரைக்கும் நாங்கள் தான் அவங்களுக்கு அடிமையாக இருக்கிறோமே. அவங்க தான் சார் எங்களை கண் கலங்காமல் பார்த்துக்கணும்
அதுதான். இல்லை இல்லை, அவங்கள உங்களை இல்லை இல்லை, நீங்கள் அவங்கள கண் கலங்காமல் அவங்க உங்களை பார்த்துக்கணுங்கிறது முக்கியம். ஆனால்
எப்படி சார், நான் ஏதாவது ஒரு விஷயம் திட்டிட்டாருன்னா அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என்ன தெரியுமா இந்த சீன்லாம் இங்கே போடாத, இந்த நீலர் கண்ணீர்லாம் இங்கே வடிக்காத.
சார் சேம் அவரும் அதுதான் சார் சொல்லுவார்.
அப்படியா?
என் ஹஸ்பண்டும் அதையே தான் சொல்லுவார்.
சார். கண்ணில் கடல் மாதிரி தண்ணி வச்சுன்னுக்கிறாங்க சார். எங்கள் கண்ணு கல்லாக தான் சார் இருக்குது. எப்படி பண்ணாலும் தண்ணி வர மாட்டேங்குது. அவங்க எதனா சொன்னாவே கடல் மாதிரி ஊற்றுதுங்க சார். நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
ஏன் சொல்றீங்கன்னு கேட்குறேன், ஏன் ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறீங்க சார்? நாங்கள் எவ்வளோ விஷயம் விட்டு கொடுத்து போகிறோம் சார். எங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதுல என்ன சார் தப்பு இருக்கு சார்? ஒன்றும் தேவையில்ல சார். உட்காந்து சாப்பிட்றோம், சாப்பிட்டியாமான்னு கேட்குறதுல என்ன சார் தப்பு இருக்கு? ஃபோன் பண்ணா வேலையா இருக்க வை, என்ன இப்போ இதே love பண்றதுக்கு முன்னாடி சொல்லுமா உயிரே தங்கம் கண்ணு சாப்பிட்டியா இல்லையா ஒல்லி ஆயிட்ட அப்படிலாம் பேச தெரியுது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சாப்பிடாத குண்டாயிட்ட பாரு இப்படியெல்லாம் பேச சொல்லுதா சார் இவரு?
வேலை பார்க்குற இடத்துல சார், அங்கே மேனேஜர் பிடிச்சி ஏறி ஏறி ஏறிட்டு இருப்பாங்க. அப்போ கால் பண்ணி சாப்பிட்டியாம்மா, சாப்பிட்டியாங்க சாப்பிட்டியாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆ சாப்பிட்டேம்மா, அவ்வளோதான் இல்லை, அவ்வளோதான் இல்லை, அப்போ ஆரம்பிப்பாங்க, அவ்வளோதான் இல்லை.
Sir same problem sir.
முன்னெல்லாம் அப்போ அப்படி பேசுவேன் அப்படி பேசுவேன், இருந்தாலும் கத்திட்டு இருப்பாப்புல. சார் தாரேன் சார் தாரேன் சார் அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சிட்டு வந்து சரிம்மா நான் வந்து பேசுகிறேன் பேசுகிறேம்மான்னு இதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அவ்வளோதான் இல்லை அப்படிம்பாங்க பாருங்க. அப்படியே நான் அங்கே இருக்கிறத வந்து இங்கே சொல்கிறதா இல்லை இங்கே இருக்கிறத போய் அவன்கிட்ட சொல்கிறதா என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படியே இங்கிட்ட அடி வாங்கி அதை மத்தள மாதிரி ஆகி போயிடும் சார்.
ரெண்டு பக்கம் மாத்திர.
ரெண்டு பக்கம் வாங்குவோம்.
ம்.
சார் அப்பவும் அதே வேலை பார்க்குற இடம், அதே மேனேஜர் தானே love பண்ணும்போதும், அதுக்கப்புறமும் அதே மேனேஜர் தானே. அப்போ மட்டும் சரிப்பா உன் ஆள் தானே போய் பேசிட்டு வாப்பா ஒரு 15 நிமிஷம் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொன்னார். அப்பவும் கழுவி கழுவி தானே ஊற்றிருப்பாரு. அப்போ கிடைச்ச டைம் இப்போ ஏன் கிடைக்கல?
அப்போ குத்து குத்துன்னு குத்துனாலும் நாங்கள் போய் ரூமில் குப்பரை குப்பரை தூங்கிடுவோம்ல. வீட்டில் வந்தோன்னா இப்படி திருப்பறான்ல யாரும் இருக்க மாட்டாங்கல்ல.
அதுக்கு அந்த 15 நிமிஷம் பேசியிருந்தா வீட்லேயும் நான் ஜாலியாக இருந்திருக்கலாம்ல.
ஏமா அந்த தலையில் ஏறி உட்காந்துக்கிட்டு இது பண்ணும்போது நாங்கள் என்னம்மா பண்ணுறது? அந்த இடத்துல இருங்க சார் 2 நிமிஷம் love பண்ணிட்டு வரேன். அட நான் love பண்ணிட்டேன் சார், love பண்ணிட்டு வந்துடுறேன் சார்.
அப்போ மேனேஜர் முதல்ல சொன்னாரா 2 நிமிஷம் love பண்ணிட்டு வாப்பா நான் வெயிட் பண்ணுறேன்னு?